உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து இஞ்சி குழம்பு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போது இந்த ரெசிபிக்குள்ளே போயிட்டு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன செய்யணும் எல்லாமே நம்ம சொல்லுவோம். உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய இந்த ரெசிபியை வாங்க இப்போ பார்க்கலாம்.
கிராமத்து சுவையில் இஞ்சி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சுவையும் மணமும் அப்படி இருக்கக்கூடிய மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த செய்முறைக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி ஒரு பெரிய துண்டு, பாதி சீவியது, பாதி அளவுக்கு கட் பண்ணி சிறு சிறு துண்டுகளாக ஆக்கியிருக்கோம். தக்காளி ஒரு நல்ல பெரிய தக்காளியை நல்ல ஒரு கட் பண்ணி மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கையளவு கருவேப்பிலை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். பச்சை மிளகாய் ஒரு நாலு மட்டும் எடுத்துக்கோங்க. ஜீரகம், மிளகாய் வற்றல், கொத்தமல்லி விதை, மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு, தண்ணீர், ஒரு லெமன் சைஸ் புளி அதை ஊற வச்சுருக்கிறோம், அதை கரைச்சி அப்புறம் எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கிறோம். அதுக்கு பிறகு தேங்காய் இதை துருவி வறுத்து அரைக்கணும். அதை நான் அடுத்தது சொல்கிறேன். தேவையான பொருட்களில் தேங்காயும் சேர்த்துக்க வேண்டியது தான். பெருங்காயம். ஸோ இதுதான் தேவையான பொருட்கள். அப்படியே வரிசையாக இங்கே பாருங்க. இதுதான் சுவையும் மணமும் மிக சிறப்பாக இருக்கக்கூடியது மட்டுமல்ல, வயிற்றுக்கு டைஜஷனுக்கெல்லாம் it's worth like anything. So நம்ம இப்போ வீடியோவை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அத்தனையும் வதக்கி செய்யறதுக்கு நம்ம இந்த குழம்புக்காக பயன்படுத்த வேண்டியது நல்ல எண்ணெய். நல்லெண்ணெயை பயன்படுத்தும் பொழுது இதனுடைய ஆரோக்கியத்தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் ஆயிலை விட்டு இதுக்கு நல்லெண்ணெயை தான் ஆயிலாக யூஸ் பண்ண போகிறோம். வாணலியில் நல்ல ஒரு கரண்டியை நல்லெண்ணெய் அதை விட்டு காய வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பாருங்க, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம் அதையும் தாளிக்கிறதுக்கு எடுத்துடலாம். பாருங்க, இது ரெண்டுமே ஓரளவுக்கு நல்ல பொரிஞ்சு வந்ததும் ஒரு மிளகாய் வற்றலை போட்டுக்க வேண்டியது தான். அதற்கு பிறகு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சியில் எடுத்து இதுக்குள்ளே போட்டுட்டு, துருவி வச்சதை எடுக்க வேண்டாம், நறுக்கி வச்சதை எடுத்து இஞ்சியை இதில் போட்டுட்டு அது மேலேயே நல்ல வெங்காயம் அதையும் போட்டு வதக்கி விட்டுற வேண்டியது தான். எப்பவுமே இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்குறம்போ வதக்கும் பொழுது நாம் அது அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். தூளுப்பே போட்டுடலாம். போட்டு நல்ல வதக்கும் பொழுது அது ஈஸியாக வதங்கிறது மட்டும் இல்லை, அதோட டேஸ்ட்டும் வித்தியாசப்பட்டுடும். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த வறுத்து அரைக்க வேண்டிய பொருட்களை இந்த வாணலியில் போடலை. ஏன்னா as a working person supporting channel, அதாவது this channel will always support the working women also. And இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கும் ரொம்ப அடிஷ்னலாக நிறைய ரெசிபிஸ் கொடுக்கும். Plus working women, newly wedded, புதிதாக திருமணமான பெண்கள், அவர்களுக்கும் மிக மிக ஒரு ஹெல்பிங் ஹேண்டாக இருக்கக்கூடிய சேனல் இது. So in order to minimise the time of preparation, we are telling the shortest way of doing the recipes. அதாவது நம்ம இந்த செய்யக்கூடிய டோட்டல் டயத்தை மினிமைஸ் பண்ணவும் நம்ம இதில் சொல்லி கொடுப்போம். ஒர்க்கிங் விமன் வந்து பார்த்திங்கன்னா சமையலையும் முடிக்கணும், அவங்களும் ரெடி ஆகணும், பசங்களையும் ரெடி ஆக்கணும். ஸோ நிறைய வீட்டில் வேலைகள் இருக்கும். அப்போ ஒரு சமையலை ஈஸியாக எப்படி செய்யறது, சுவையாக எப்படி செய்யறது, ஹெல்த்தியாக எப்படி செய்யறது, அதோட விரைவாக எப்படி செய்யறதுங்கிறதையும் சொல்லித்தர வேண்டிய சேனல் இது. Because it is always a supporting and helping hand to the working women. சரிங்களா? அதனால நாம் இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஒரு வாணலியில் போட்டு வதக்குறோம். இது வதங்கட்டும். இந்த இஞ்சி, கடுகு, ஜீரகம், இஞ்சி, வெங்காயம் எல்லாமே வதங்கட்டும். நாம் வறுத்து அரைக்க வேண்டியதை இன்னொரு அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நாம் இந்த வறுத்து அரைக்க வேண்டிய பொருட்களுக்காக வாணலியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு கரண்டி எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஆனால் இதில் குறைவானது தான் விடுறேன். Because வறுத்து அரைக்கிறதுக்கு இந்த எண்ணெய் போதும். கொத்தமல்லி விதை இரண்டு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகாய் வற்றல் நாலு. இதை முதல்ல நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குவோம். அதாலே சைட் பை சைடு வந்துட்டு நாம் இதை பார்த்தீங்களா, இதையும் அப்படியே வதக்கிக்கணும். இன்னொரு அடுப்பில் போட்டிருக்கிறது. நான் வந்து I generally use to have all the three burners, because மூணு அடுப்பு இருந்தால் மூணையும் யூஸ் பண்ணிடுவேன். பட் இனிஷியலாக இருக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு அடுப்பாவது நீங்கள் கொஞ்சம் வேகமாக பண்ண கற்றுக்கோங்க எதுலேயும். ஆனால் கவனமாக இருங்க. புதுசாக வர பொண்கள் கவனமாக இருங்க. இப்போ அது வறுத்துச்சு. நல்லா ஒரு மூடி தேங்காய் இப்பெல்லாம் துருவுறது சில பெண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்கெல்லாம் கையை கீறிக்காமல் தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு மிக்சியில் விப் பண்ணுங்க. That is opposite, அரைக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்குல்ல, அதில் போட்டு போட்டு விப் பண்ணுங்க. தண்ணி இல்லாமல் இது போல் பூவாக மசிஞ்சிரும் அப்படியே. அதுக்கு பிறகு நீங்கள் இதை தேங்காய் துருவலாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அரைக்கும் போது தண்ணி விடணும்னா இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்துருவோம் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா தேங்காய் நல்லா ஓரளவுக்கு மணம் வர அளவுக்கு வறுக்க வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாத்தையும் வறுத்து இப்போ அரைக்கிறதுக்காக மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நாம் அதை அளவாக தண்ணி விட்டு அரைச்சி நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு கால் ச ஒரு அரை ஸ்பூன் போதும், கால் ஸ்பூன் வேண்டாம், அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போட்டாச்சு. அதையும் சேர்த்து கலந்து விட்டுடுறேன். இதோட நல்லா வதங்கிட்டுருக்கு. இஞ்சி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. ஸோ தேவையான அந்த வெங்காயத்துக்கு தேவையான இஞ்சி வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் போட்டிருக்கேன் நான். இன்னொரு ரெண்டு நிமிஷம்தான். அதற்கு பிறகு இதில் புளி கரைசலை விட்டுடலாம். இந்த புளி ஜலம் இருக்கு இல்லையா, இதை நம்ம கொதிக்க விடணும்னு சொல்லியிருந்தது. இப்போ நல்ல ஓரளவுக்கு கொதி வந்துடுச்சு. இந்த டயத்தில் இப்போது இந்த நறுக்கி வச்ச கொத்த இது that is தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டையுமே இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை மட்டும் பாதி போட்டு பாதியை நிறுத்துங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த கொதிக்கும் பொழுது நாலு கருவேப்பிலை, அப்புறம் இறக்கும் பொழுது மிச்சத்தை. இது வந்துட்டு இன்னொரு ஒரு five seconds or ten seconds அது கொதி வந்த பிறகு மிச்ச இஞ்சி வச்சுருக்கோம்ல துருவினது, அதை எடுத்து இதில் போட போகிறோம். அதற்கு பிறகு நான் இப்போ நல்ல ஒரு அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. அதை அதை இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு கடைசியில் அதை விட்டுடலாம். இப்போ அதுக்கு அவசியம் இல்லை இதெல்லாம். ஸோ இந்த புளி ஜலம் கொதிக்கிறதுக்குள்ளே நான் ஒன்று சொல்கிறேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா அறுபது வருஷமாக தன்னுடைய இருபதாவது வயசுலேருந்து அந்த கிராமத்தில் சமைச்சிட்ருக்கிறவங்க. ஸோ அவங்க அறுபது வருஷத்தோட முறைகளில் இதுவும் இந்த சமையலும் ஒன்று. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அகழ்வாராய்ச்சின்னு, அதுபோல் நம்ம சேனல் பழைய ரெசிபீஸ்லாம் வந்துட்டு எந்தெந்த இடத்துல யார் யார் திறமையாக செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் போய் பார்த்து நல்ல ஒரு முறையெல்லாம் தெரிஞ்சு வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் நம்ம இந்த சேனலில் சொல்லித்தரோம்.
இப்போ இதில் வந்துட்டு நல்ல கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த துருவின இஞ்சி, நறுக்கின இஞ்சியை அப்போ போட்டாச்சு. இப்போ துருவின இஞ்சியை இதில் போட்டுட வேண்டியது தான். இந்த நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இதுக்கு நடுவில் சும்மா எதுக்கும் இருக்கட்டும்ட்டு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அந்த இந்த குழம்புடைய கெட்டிப்பதம் எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றாற் போல் நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா இப்போ கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்ச வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு இதை அப்படியே இதில் விட்டுட வேண்டியது தான். நல்ல டைஜஷன், ஏன்னா இஞ்சி குழம்புங்கிறது டைஜஷனுக்கு அவ்வளவு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு நல்ல ஃபீஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம வந்துட்டு இருந்தோன்னா இஞ்சி கடை இஞ்சி மரப்பா அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி வயிற்றுக்கு மிக சிறப்பான டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இஞ்சி. அப்படிப்பட்ட இஞ்சியை வந்து அடிப்படையாக வச்ச குழம்பு இது. ஸோ இந்த அரைச்சி விட்டதை போட்டிருக்கேன், அதுவும் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்ல ஒரு குமச்சியாக ஒரு ஸ்பூன் பெருங்காயம் இதில் சேர்த்துட வேண்டியதுதான். அடுத்தது உப்பு தேவையான அளவுக்கு அதையும் எடுத்து போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பை போட்டுடணும். அரைச்சி வச்சதை ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இப்போ நாம் ஆட் பண்ண போகிறது மிச்சம் இருந்த கருவேப்பிலை பாருங்கள், மிச்சம் இருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்கமே அரிசி மாவு அதையும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சுன்னா இங்கே பாருங்கள், வீக்லி ஒன்ஸ் இதை மாதிரி பண்ணினோன்னாலே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓடி போயிடும். ஸோ இப்போ இது இன்னொரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ நாம் இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த குழம்பை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் நீளமாக நறுக்கின நாலு பச்சை மிளகாய்கள் அதுக்குள்ளே போட்டுற வேண்டியது தான். இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாயோடு சேர்த்து இதை கம்ப்ளீட்டாக ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இவ்வளவு ருசியாக இருக்குங்கிறீங்க. இதை வந்து நாம் எதுக்கு யூஸ் பண்ணலாம் தெரியுமா? சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும். சைட் டிஷ்ஷாக டிஃபன் வெரைட்டிஸ்க்கு அரிசி உப்புமா, ரவை உப்புமா, எவ்வளவுக்கு அதை அந்த பூரிக்கெல்லாமே இது நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு மிகச்சிறந்த ஒரு சைட் டிஷ்ஷு. தோசை இட்லிக்கெல்லாம் கேட்கவே வேணாம். சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டு ஒரு அப்பளம் வடகம், ஆ சூப்பர், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாவும் இருக்கும். ரெடி ஆயாச்சு நம்ம இஞ்சி குழம்பு. என்னவென்று சொல்வதம்மா இஞ்சி குழம்பின் டேஸ்டினை, ரொம்ப சுவையாக இருக்குது. நாக்குக்கு வயிற்றுக்கெல்லாம் அவ்வளவு நல்லது. அவசியம் ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you very much.